டியூப் தமிழ் வணக்கம். மத்திய கிழக்கில் பெரும் போர் மூளப்போகின்றது. இதை தடுக்க முடியாத சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் அவசர அவசரமாக கூடி இதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்று பேசியிருக்கின்றார்கள். இந்த இடத்தில் பிரான்சிய அதிபர் அவசரமாக ஈரான் மீது கடுமையான தடைகளை விதிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யாவிற்கு ஆளில்லா விமானங்களையும் ஏவுகணைகளையும் விற்பனை செய்கின்ற காரணத்தினால் ஈரான் மீது தடைகளை விதித்திருக்கின்றது. இதை மேலும் விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்றும் ஈரானை செயற்பட முடியாது, கால்களை கட்டி போட வேண்டும் என்கின்ற கருத்துப்பட பிரான்சிய அதிபர் வலியுறுத்தி இருக்கின்றார். ஈரான் மீது எவ்வாறான தடைகளை போடலாம் என்பது குறித்து வருகின்ற திங்கட்கிழமை ஐரோப்பிய ஒன்றியம் இறுதி முடிவெடுக்க இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அந்த இடத்தில் ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டை பயங்கரவாத பட்டியல் இட்டு தடை விதிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை பல தலைவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருப்பதாகவும் பேசப்பட்டிருக்கின்றது. ஈரான் இஸ்ரேல் போர் குறித்த தனியான தலைப்பின் கீழ் நேற்று முன்தினம் புதன் நடைபெற்ற இந்த கூட்டத்திலே ரெவல்யூஷன் கார்டு மீது பயங்கரவாத பட்டியல் இட வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு செய்வதில் சில சிரமங்கள் இருப்பதாக மேலும் சிலர் சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். ரெவல்யூஷன் கார்டு படை என்பது தனியான ஒரு படைப்பிரிவு அல்ல. ஐக்கிய நாடுகள் சபையில் அங்கம் வகிக்கின்ற ஈரான் என்கின்ற நாட்டினுடைய இராணுவத்தினுடைய ஒரு சிறப்பு பிரிவு. எல்லா நாடுகளிலும் இராணுவம் என்பது பலவேறு படைப்பிரிவுகளை உள்ளடக்கியதாகவே இருக்கின்றது. அதற்கு பல பல பெயர்கள் உண்டு. அதுபோல ஒரு பெயராக இருக்கின்ற காரணத்தினால் இந்த இராணுவத்தை பயங்கரவாத இராணுவம் என்று தடை இட்டால் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை என்ன செய்யும்? அங்கு வெற்றி பெற முடியாத சூழ்நிலை வரும், சாத்தியமா என்று சிந்திக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்தபடியாக ஈரானினுடைய கால்களை எப்படி கட்டி போடலாம்? ஈரானினுடைய படைகள் மிகச் சிறந்த பயிற்சி எடுத்த படைகளாக இருக்கின்றன. ரஷ்யாவினுடைய அதிநவீனமான ஆயுதங்கள் எல்லாம் இப்பொழுது ஈரானிடம் இருக்கின்றது. ஆகவே தரைப்போரில் இராணுவமும் இராணுவமும் இறங்கி ஈரானை வெற்றி கொள்வது அவ்வளவு இலகுவான காரியம் அல்ல. ஈரான் காசாவை போல சிறிய பகுதியும் அல்ல. ஈரானினுடைய சனத்தொகை மிக பெரிய சனத்தொகையாகவும் இருக்கின்றது. ஈராக்கை போல ஈரானை வெல்வது கடினமானதாக இருக்கும். ஏனென்றால் ஈரான் ஈராக் போரின் பின்னதாக கடுமையாக தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இஸ்ரேல் ஏவுகணைகள் விமான தாக்குதல் மூலமாக இந்த தாக்குதலை நடத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேலிடம் இப்பொழுது எஃப் முப்பத்தி ஐந்து அமெரிக்காவினுடைய அதிநவீன போர் விமானம் இருக்கின்றது. அதுபோல எஃப் பதினைந்து என்கின்ற குண்டு வீச்சு விமானமும் இருக்கின்றது. இதன் மூலமாக ஈரானின் மீது குண்டு வீசலாமா என்றால் அங்கும் ஒரு சிக்கல் இருக்கின்றது. எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானத்தை இயக்குகின்ற விமானி எஃப் முப்பத்தி ஐந்து விமானத்தை விட விலை கூடிய ஒருவராக இருப்பார். அந்த விமானம் சுட்டு வீழ்த்தப்படுமாக இருந்தால் அந்த விமானியினுடைய இழப்பு ஏற்படும். அது விமானத்தை விட பேரிழப்பாக அமையும். மிகப்பெரிய கணிதம் வேதியியல் உள்ளிட சகல விதமான ஏ ஐ தொழில்நுட்பமும் தெரிந்த ஒருவர் மட்டும்தான் அந்த விமானத்தின் விமானியாக இருக்க முடியும். ஆனால் ரஷ்யாவினுடைய ஏவுகணைகள் இந்த விமானத்தை சுடுமா சுடாதா என்பது இன்னமும் ஊர்ஜிதம் செய்யப்படவில்லை. சில வேளை சுடுமாக இருந்தால் எஃப் முப்பத்தி ஐந்தினுடைய பிரமை முடிந்துவிடும். எனவே இஸ்ரேல் இதை அனுப்பாது என்றும் ஏவுகணைகள் மூலமே தாக்குதலை நடத்தும் என்றும் கூறப்படுகின்றது. இந்த விமானங்கள் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் பறந்து தாக்கக்கூடியவை. ஈரான் ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்கள் என்றால் இஸ்ரேலில் இருந்து ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானை தாக்கிவிட முடியும். இப்படியான நிலையில் இஸ்ரேலினுடைய போர்க்கால சபை கூடியதன் பின்னதாக சற்று முன்னர் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தாம் ஈரானை தாக்குவது ஒன்றுதான் தமது ஒரே முடிவு என்று அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தில் பேசிய தலைவர்கள் மத்திய கிழக்கில் போர் வெடிக்குமாக இருந்தால் இன்னொரு போரை இந்த உலகம் தாங்காது என்கின்ற கருத்தை பொதுப்படையாக கூறினாலும் கூட தாக்குதலுக்கு உள்ளான இஸ்ரேல் மேலும் தாக்குதல் வராமல் இருப்பதற்காக தன்னுடைய நடவடிக்கையை தானே எடுப்பதில் தாங்கள் தடுக்க மாட்டோம் என்கின்ற கருத்தையும் முன்வைத்திருக்கின்றார்கள். இதனுடைய கருத்து, இஸ்ரேலை நாங்கள் தடுப்போமாக இருந்தால் ஒருவேளை ஈரான் தாக்கி இஸ்ரேலுக்கு பலத்த சிக்கல் வருமாக இருந்தால் பழி முழுவதும் ஐரோப்பிய தலைவர்களுக்கே வரும். எனவே இஸ்ரேல் தானே முடிவெடுக்கலாம் என்ற இடத்திற்கு அவர்கள் ஓர் அனுமதியை வழங்குகின்ற பொழுது வருகின்ற நன்மை தீமை இரண்டில் எது வந்தாலும் அது இஸ்ரேலையே சாரும் என்கின்ற வகையில் அந்த கணக்கை முடிப்பதற்கு அவர்கள் முயற்சி எடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கு சார்பாக பலவேறு நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றார்கள். அந்த வகையில் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலிவன் அமெரிக்காவினுடைய தடைகள் வரும் என்று அறிவித்தார். அவர் அறிவித்த உடனேயே தடைகள் வெளியாகி இருக்கின்றன. அமெரிக்கா பதினாறு ஈரானிய நபர்கள் மீது தடை விதித்திருக்கின்றது. யுஏவி என்கின்ற ஆளில்லா விமானங்கள் ஏவுகணைகளை உற்பத்தி செய்கின்ற நிறுவனங்களுடன் தொடர்பு பட்டவர்கள், அத்தோடு இரண்டு உற்பத்தி நிறுவனங்கள் மீதும் தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. கருப்பு பட்டியல் இடப்பட்டிருக்கின்றன. பிரிட்டன் ஈரானினுடைய பல நிறுவனங்கள் மீது தடை விதித்திருக்கின்றது. தனிநபர்கள் மீதும் தடை விதித்திருக்கின்றது. யுஏவி என்கின்ற தானியங்கி ஆயுதங்கள் உற்பத்தி மீதும் தடை விதித்திருக்கின்றது. ஆகவே இந்த இரண்டு நாடுகளினுடைய தடைகளும் வரப்போகின்ற ஐரோப்பிய ஒன்றிய தடைகளும் ஈரானினுடைய போர்பலத்தை எப்படி கட்டுப்படுத்த போகின்றது என்பது தெரியவில்லை. வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகையினுடைய தகவலின்படி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய உடனேயே ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படை பிரிவினர் சிரியாவில் பல இடங்களில் தங்களுடைய தாக்குதல் தளங்களை அமைக்க தொடங்கிவிட்டனர் என்று தெரிவிக்கின்றது. எனவே இஸ்ரேல் தம் மீது தாக்குதலை நடத்தாது என்பது பொய்க்கதை. அவர்கள் நிச்சயமாக தாக்குவார்கள். அதை எதிர்கொள்ள ஈரான் தயாராக வேண்டும் என்பது அவர்களுடைய நிலை. அவர்கள் தயாராகி விட்டார்கள். அதுபோல ஈரானினுடைய கப்பல் ஒன்று செங்கடல் பகுதியில் ஹூட்டி ஆயுததாரிகள் என்ற போர்வையில் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றது. அதை என்ன செய்ய போகின்றார்கள் என்பதும் கேள்வியாக இருக்கின்றது. இஸ்ரேல் தாக்குமாக இருந்தால் ஏமன் நாட்டில் இருந்து, ஈராக்கில் இருந்து, சிரியாவில் இருந்து, லெபனானில் இருந்து மற்றும் சின்ன சின்ன ஆயுத குழுக்களிடம் இருந்து காசாவில் இருந்து புது வகையான தாக்குதல்கள் எல்லாம் பல இடங்களில் வரும். புற்றீசல்கள் போல இவை புறப்படும். இவற்றையெல்லாம் எப்படி தடுக்கப் போகின்றது என்பது தெரியவில்லை. ஆனால் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய தளம்பல் நிலை உருவாகும். இதேவேளை டென்மார்க்கினுடைய கலுன்போ துறைமுகத்தில் அமெரிக்காவினுடைய பெருந்தொகையான ஆயுதங்கள் வந்து இறங்க இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த ஆயுதங்கள் போருக்காக அல்ல, நேட்டோவினுடைய பயிற்சிக்காக என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய ஆளில்லா விமானங்களாகிய ஜெரிகோ மூன்று நாலாயிரம் கிலோமீட்டர்கள் தொலைவு சென்று தாக்கக்கூடியவை. அவற்றையே இஸ்ரேல் அதிகமாக பயன்படுத்தும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் ஈரானிடம் அணுகுண்டு வரக்கூடாது என்பது இஸ்ரேலினுடைய தலைமை இலட்சியமாகும். ஆகவே அணுகுண்டு உருவாக்குகின்ற இடம் எது என்பதை இஸ்ரேல் துப்பறிந்து வைத்திருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சட்டலைட் படங்கள் மூலமும் அதை அறிந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. ஆகவே அந்த இடத்தை தாக்க வேண்டுமாக இருந்தால் ஈரான் ஒன்றும் அணுகுண்டு தயாரிப்பை நிலத்தின் மேல் வைத்திருக்கவில்லை, நிலத்தடியிலும் அடியில் வைத்திருக்கின்றது. மிகப்பெரிய குண்டு தாக்குதலை நடத்தி தான் அதனுடைய ஆழத்தில் இருக்கின்ற அந்த கட்டமைப்புகளை தகர்க்க வேண்டும். அதை தகர்க்கின்ற பொழுது என்ன ஆகும் என்பது தெரியாது. அதேவேளை அமெரிக்காவிடம் சுரங்கங்களை துளைத்து சென்று தாக்குதல் நடத்தும் குண்டுகள் இருப்பதாக கூறப்பட்டது. இருப்பினும் காசாவில் ஹமாஸ் அமைப்பு சுரங்கங்களுக்குள் இருந்த பொழுது இஸ்ரேல் அத்தகைய ஒரு குண்டை பயன்படுத்தவில்லை. சுரங்கங்களுக்கு உள்ளே கடல் நீரையும் நுரையையும் பாவித்து தான் சுரங்கங்களை அழிக்கும் வேலையை செய்தது. இருப்பினும் காசாவிற்கு உள்ளே இருக்கின்ற நாற்பதாயிரம் ஹமாஸ் உறுப்பினர்களை முற்றாக அழிக்க முடியாத நிலையில் இருக்கின்ற இஸ்ரேலினுடைய ஆயுதங்களும் ஏ ஐ தொழில்நுட்பங்களும் எப்படி ஈரானை அழிக்கப் போகின்றது என்பது கேள்விக்குறி. அதனால் தான் இந்த விவகாரத்தில் நடைபெற்ற பின்னர் தான் இதனுடைய பெறுபேறுகளை மதிப்பீடு செய்ய முடியும். ஆனால் இதை நடைபெறாமல் தடுப்பதற்கான முயற்சியில் தலைவர்கள் ஏறத்தாழ தோல்வி படியில் தான் நிற்கின்றார்கள் என்பதை இந்த செய்திகளினுடைய தொகுப்பில் காண்கின்றோம். எந்த இடத்திலும் இதை நிறுத்துவதற்கான உறுதியான ஒரு குரலை காண முடியவில்லை. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.